வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, அறிவை அறிவால் அறிவாய் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்கள் கூட பேச போகிறேன். அதாவது பனி படர்ந்திருக்கிற நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதை வந்து கரெக்டாக தெரியாது. லைஃப் ஜேர்னிலையுமே வந்து நிறைய சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாதை வந்து பனி படர்ந்த மாதிரியே இருக்கிறதுனால நிறைய சுச்சுவேஷனில் உங்களுக்கு பாதை வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ குழந்தை பருவத்தில் மற்றவங்க கொஞ்சி விளையாடுறதுக்கு அழைச்சப்போ கூட அணைச்சப்போ கூட அந்நியனா அந்த குழந்தை உணர்ந்ததால் தான் நிறைய குழந்தைகள் பார்த்திங்கனாக்கா அவங்க அம்மா கையை விட்டு வெளியில் வராது, யார் கூப்பிட்டாலும் வராது. ஏன்னா தேர்ட் பர்சன் அந்நியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு வந்து தன்னுடைய தாய்கிட்ட இருக்குது அப்படிங்கிற அந்த குழந்தை நம்புறதுனால தான் அடுத்தவங்க கிட்ட கூப்பிட்டாலும் அந்த குழந்தை வர்றது கிடையாது. அப்போ என்ன, கூச்ச சுபாவம் இருக்கிற குழந்தைப்பா அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் வந்து அந்த குழந்தைக்கு கிடைச்சது. ஸோ அக்ரிணை பொருளோட ஆனந்தமாக விளையாடுற அந்த குழந்தைக்கு ஒரு பொம்மை கூடலாம் வச்சு விளையாடிட்டு இருக்கும். ஸோ அக்ரிணை பொருளோடைய ஆனந்தமாக விளையாடுற குழந்தைக்கு தன்னை வந்து கொஞ்சிட விளையாட கூப்பிட்றது வந்து ஆறறிவு இருக்கிற ஒரு ஜீவன் தான் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து தெரியல. ஸோ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதொரு நட்பு வட்டத்தை எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தெரியாத பசங்க, சின்ன பசங்க தாழ்வு மனப்பான்மையை வச்சுட்டு தவிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. ஸோ காலேஜை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம்னா பெரிய விபரீதமான விஷயங்கள் எல்லாமே காலேஜ் படிக்கிற இந்த இளம் நெஞ்சங்களுக்கு ஏற்பட்டுடுது. நிறைய சந்தர்ப்பத்தில் பார்த்தோம்னா இந்த கூடா நட்பு வந்து கேடாக தான் முடிஞ்சு போகுது. ஸோ சரியான பாதையில் போகும்போது அது எப்போவுமே சந்தோஷமான பயணமாக தான் இருக்குது. ஸோ அந்த பாதையை பலப்படுத்துகிற புலப்படுத்துகிற பொறுப்பு கடமை வந்து பெற்றவங்களுக்கும் ப்ரொஃபஸர்ஸுக்கும் மட்டும்தான் ஜாஸ்தி இருக்குது. அன்புனால் அரவணைக்கப்படுற குழந்தைகள் கொஞ்சம் அறிவுனாலையும் நினைக்கப்படணும் அப்படிங்கிறது மஸ்ட்டு. ஸோ அன்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அறிவும் அதே அளவுக்கு முக்கியம். இன்றைக்கி நாத்திக வெள்ளத்தில் அடிச்சிட்டு போகிற விஷயங்களை தடுக்கக்கூடிய நங்கூரமாக பக்தி சங்கிலிகள் வந்து பயன்படணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இருக்குது. பக்தி மீது அந்த குழந்தை தன்னுடைய பிஞ்சு கால்களை அழுத்தமாக வைக்கணும். ஸோ அதனால் நம்மளுடைய மனித சக்திக்கு மீறின பெரிய சக்தி வந்து ஒன்று பிரபஞ்சம் அப்படின்னு அதுக்கு பேர் அப்படின்னு சூட்டி அப்படி இயற்கையாக அது அப்படியே செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த குழந்தைகளுடைய புத்திக்குள்ளே பேரண்ட்ஸு கண்டிப்பாக புகுத்தணும். அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இன்றைக்கி நம்மளுடைய கரண்ட் சொசைட்டியும் சுச்சுவேஷனும் இருக்குது. ஓகே, அறிவுன்னா என்ன? அறிவது அப்படின்னா என்ன? கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு அப்படிங்கிறதோட உண்மையான எக்ஸ்பிளனேஷன் என்ன? குழப்பமான சூழ்நிலையில் ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய ஞானம் தான் அறிவு. ஒரு கிளியர் குறிக்கோள், தெளிவான குறிக்கோள் வச்சுட்டு உங்களுடைய லைஃப்பை முறையாக அப்படியே நீங்கள் வழி நடத்திட்டு போகும்போது உங்களுடைய சக்ஸஸுக்கு வேணுங்கிறத சேர்க்கறக்கு தேவையான எல்லாத்தையும் அடையக்கூடிய கல்வி வந்து ஒரு அறிவு. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிற லைஃப்பில், இடர் இருக்கிற வாழ்க்கையில் இடறி விழாமல் இருக்க உங்களுடைய புத்திக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பிடிமானம்தான் அறிவு அப்படிங்கிறது. சூது, வஞ்சம், பொறாமை இந்த மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது, ரைட்டா? அந்த மாதிரியான ஆட்கள் தான் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் கூட நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு ஒரு புவி ஈர்ப்பு மையமாக இருக்கிறது வந்து அறிவு தான். சொல் புத்திக்கும் சுய புத்திக்கும் நடுவில் ஒரு சமன்பட்ட மனநிலையில் ஒரு சரியான வாழ்க்கையை காட்டுற துலாபாரம் அறிவு. ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் அதல பாதாளத்தில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற மனுஷங்களை இந்த மண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு மரம் மாதிரி ஒரு சமதள காற்று அவங்கள சுவாசிக்க வைக்கிறது அறிவு. இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறது உங்களுடைய ஆறாவது அறிவுக்கு விடப்பட்ட ஒரு அறைகூவல் மாதிரி. இது எல்லாத்திலேயுமே அறிவு அமிர்தத்தை விட இனிய அமிர்தம் அப்படிங்கிறத நீங்கள் அறியணும். ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு ராஜா தன்னோட மந்திரிகிட்ட ஒரு நாளைக்கு உண்டு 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 இல்லை இல்லை உண்டு இல்லை இல்லை, இந்த 4 விஷயத்தை வந்து நீ எனக்கு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறார். மந்திரி என்ன பண்ணார்னா, கண்டிப்பாக பண்ணிடலாம் ராஜா அப்படின்னு சொன்னார். ரொம்ப அடுத்த நாளைக்கு அரசவைக்கு 4 பேரை கூட்டிகிட்டு வர்றார். ராஜா, நேதிக்கு நீங்கள் கேட்ட விஷயத்துக்கான பதில் தான் இந்த 4 பேர் அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறார்.
மன்னரும் பார்த்தோன்னா அறிவில் ரொம்ப உயர்ந்த மன்னர் தானே. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, அறிவால் உயர்ந்த மந்திரிகிட்ட அறிவை அறியறதுக்கு எனக்கு இதுக்கு ஒரு விளக்கம் கொடு அப்படின்னு சொன்னார். அப்போ மந்திரி என்ன பண்ணுறாருன்னா விளக்குறார். முதல் நாள் ராஜா கேட்டதுக்கான விடை தானே இந்த 4 பேரை கூப்பிட்டு வந்திருக்கார். முதல் ஆள் வந்து ஒரு வள்ளல். மந்திரி வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். இவர் வந்து ஒரு வள்ளல். இவருக்கு இந்த உலகத்திலையும் மகிழ்ச்சி இருக்குது, மறு உலகத்திலையும் புண்ணியம் இருக்குது. ஸோ அதுதான் உண்டு உண்டு அப்படின்றதுக்கான உதாரணம் இவர் தான். ரெண்டாவது பர்சன் வந்து ஒரு ப்ராஸ்டிடியூட்டு, விலை மாது. இந்த உலகத்தில் அவங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது, அந்த உலகத்தில் புண்ணியம் கிடையாது. ஸோ அது வந்து உண்டு இல்லை அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பர்சன் வந்து ஒரு சாது. ஸோ பூமியில் அவருக்கு மகிழ்ச்சி கிடையாது, எல்லாமே எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சிம்பிளாக இருக்கிற பர்சன்ஸ் தான் சாது. ஸோ அதனால் அவருக்கு பூமியில் மகிழ்ச்சி கிடையாது, மேல் உலகத்தில் போனால் அவருக்கு வந்து புண்ணியம், இங்கே நிறைய பண்ணியிருக்கார் அப்படின்னு. ஸோ அந்த மூணாவது நபர் சாது வந்து அதுதான் இல்லை உண்டு அப்படிங்கிற கேட்டகரி. நாலாவது கேட்டகரி பர்சன் வந்து யாருன்னா ஒரு கொலைகாரன். அவனுக்கு இங்கேயும் மகிழ்ச்சி கிடையாது, தண்டிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கான் இல்லையா. ஸோ அதனால் இப்போ அவனுக்கு இங்கேயும் மகிழ்ச்சி கிடையாது, துன்பப்பட்டுட்டு தான் இருக்கான். மேல் உலகத்துலேயும் துன்பம் கிடையாது, ஏன்னா இங்கே நிறைய கொடுமைகள் பண்ணிட்டதுனால நரகத்துக்கு தான் அவன் போக போகிறான். ஸோ அதுதான் வந்து இல்லை இல்லை. ஸோ இந்த சமூகத்தில் பல வகையான மனிதர்களை 4 பிரிவாக மந்திரி வந்து பிரித்து காட்டினார் இல்லையா. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக அதை கொஞ்சம் டிக் பண்ணி போகும்போது, தங்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சந்தோஷப்படுறது ஒரு கேரக்டர், ஒரு டைப் ஆஃப் பீப்புள். நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு செல்ஃபிஷாக இருக்கிறவங்க, மற்றவங்க சந்தோஷமாக இருந்தால் போகிறோம் அப்படின்னு ஒரு ஞானி மாதிரி நினைக்கிறவங்க, நானும் சரி மற்றவங்களும் சரி சந்தோஷமாக இருக்கிறதே பிடிக்காத ஆட்கள். இவங்களுக்கு தானும் சிரிக்க மாட்டாங்க, அடுத்தவங்க யாராவது சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருந்தால் அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான முகச்சாய அரிதாரம் எல்லாம் பூசப்பட்ட ஒரு பெரிய முகத்துடைய தொகுப்பாக தான் இந்த சொசைட்டி இருக்குது. ஸோ நமக்கு முன்னாடி நிற்கிறது வந்து அவங்களுடைய நிஜ பிம்பமாக இல்லை ஏதாவது போலியான ஒரு முகத்திரையை போட்டுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட அவங்க பழகிட்டு இருக்காங்களாங்கிற கன்ஃபியூஷன் வந்து எல்லாருக்குமே வருது. ஸோ இது வந்து நீங்கள் கிளியர் ஆனால் தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த சூட்சுமத்தை அறியறதுக்கு உதவுறது தான் அறிவை அறிவால் அறியும் ஆயுதம். அதைத்தான் கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னு சொல்கிறதுடைய உண்மையான உரை. அறிவு முட்டாள்தனத்துக்கு முடிவு கட்டும் மூளைச்சலவை.
அறிவு பின்னாடி வர்றதை முன்னாடியே உணர்த்தட பிடரிக்கண், பின்னால் இருக்கிறது முதவே நமக்கு காட்டுற மாதிரி. அறிவு மற்றவங்களுடைய கேலி பேச்சில் இருந்து உங்களை காப்பாற்றுற கேடயம். அறிவு குழப்ப இருட்டில் வெளிச்ச மின்னல். அறிவு இந்த மடமை மதம் பிடித்த மூடர்களை அடக்கக்கூடிய அங்குசம். அறிவு ஞான மழை வருஷிக்கும் கருமை கொண்ட கார்மேகம். ஸோ அறிவுக்கு இத்தனை பெரிய சிறப்பு இருக்குது. ஓகே, படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு அப்படின்னு வாழ்க்கை பாடத்தை கரைத்து குடித்த கவியரசருடைய கவிதைகள்லையுமே நாம் அறிவை அறிவால் அறிய முயற்சி பண்ணலாமே. குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவருக்கு தொல்லை தந்து மடக்கிடும், நீ எள்ளளவும் பயங்கொண்டு மயங்காதே, அதனை யமனுலகு அனுப்பி வைக்க தயங்காதே அப்படின்னு தைரியம் ஊட்டக்கூடியது அறிவு. வாழ்க்கை பாதையில் பார்த்துப்போ, நீ நடந்து போகும் பாதையிலே உன் நண்பனும் வரக்கூடும், சில நரிகளும் விளையாடும்னு காஷன் பண்ணுறதும் அறிவுதான். ஒருவன் மனது 9, அதில் ஒளிந்து கிடப்பது 80. அதனால் மனசை மனசால அறியறதுக்கு தியானம் தேவை, தியானம் அவசியம் அப்படின்னு ஞானம் ஊட்டக்கூடிய விஷயம் அறிவு. அழுவதற்கு கிடையாது, அனுபோகிப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் தான் வாழ்க்கை. அழறதுக்கு மட்டும் கிடையாது. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்த மானிடா. இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். அதனால் நீ அழுது புலம்பி அசிங்கப்படாதே அப்படின்னு உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது அறிவு. கண்கள் அவனை காண, உள்ளம் அவனை நினைக்க, கைகள் அவனை வணங்க அப்படின்னு இறை நம்பிக்கையை உங்களுடைய இதயத்தில் விதைக்கிறதும் இந்த அறிவு தான். ஆக அறிவுடைய பல ரூபங்களை அறிந்து கொள்ள, அறிவினால் ஆனந்தம் அடைய, அறிவினால் உயர்ந்து விளங்கிட, அறிவை அறிவால் அறிவாய் அப்படிங்கிறதுக்கு இத்தனை உதாரணங்கள் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். இன்னொரு தலைப்பில் இன்னொரு விஷயத்தை இன்னொரு நாள் உங்களோட நான் பேசுகிறேன்.